ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் பார்க்க போறோம்னா இன்னைக்கு chapathi kalli வேட்டி வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா chapathi kalli வேட்டையான ரொம்ப நாள் ஆசை. இது வந்து வெயில் இல்ல, இந்த வந்து பார்த்தீங்கன்னா எங்க ஊர் சைடு வந்து chapathi பழம் வந்து நிறைய பயிர் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த சப்பாத்திகள் வந்து நிறைய நம்மளுக்கு நன்மை இருக்கு. இன்னைக்கு எப்படி சாப்பிட்டு உங்களுக்கு காட்ட போறோம், வேட்டையாட போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். வாங்க அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது உள்ள தான் இருக்கு chapathi kalli. செம்மையா இருக்கும். ஏய் அழகா ஏய் எல்லாம் ஒன்றா இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்களேன், chapathi kalli ஃபுல்லாக chapathi kalli தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, 1 2 3 4 5 6. இது பாருங்க, அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாரு வேற லெவலில் இருக்குங்க. அது அர்த்தம் இருக்கு அதே பேக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இப்படி தான் இருக்கணும். இங்கே பாருங்களேன், அப்படியே காமிடா கேமரால. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது அடுத்து எடுத்துட்டா இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் ஏரியாவில் அப்படியே உங்களுக்கு ரத்தம் ஃபுல்லாக ரத்தம் பிளட் மாதிரி வருதுங்களா பாருங்களேன். வேற லெவல் இருக்கும். அப்படியே சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில் டேஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது பண்ண பைத்தியம் முள்ளு ஓடி போகுது.
இதில் முள் இருக்கும், அந்த முள் மேலே படாம சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் பயமாக இருக்கும். பாருங்களேன், இது மாதிரி நீ ஃபுல்லாக அறுத்து எல்லாரும் சாப்பிட போகிறோம். பாருங்க எவ்வளோ ரிட்டர்ன் வருதுங்களா. இது வந்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து சாப்பிட்டா நிறைய இதில் நன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி மொத்தத்தையும் அறுத்து இப்போ வச்சுட்டு எல்லாம் ஒன்றா சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து வேட்டை வேறு லெவலுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா chapathi kalli வேட்டை. இது வந்து ரொம்ப வந்து ஈட்டு குறைக்கும் நம்மளுக்கு. நிறைய இது மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வெளில அறுக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்து காமிக்கலாம். வா மச்சான், அறுத்து இந்த பேக்கில் எல்லாம் போட்டுட்டு அப்படியே எடுத்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பேக்கில் போடு மச்சான், பேக்கில் போடு
முள்ளு போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் உள்ள வச்சுக்கலாம், போட்டு போட்டு போடுறேன். பாருங்க, பயங்கரமாக இருக்குது chapathi மரமே பாருங்க. இது லைட்டாக பட்டா கூட நம்மளுக்கு வந்து இதுவாகிடும். விட்டுந்துட்டு வா, வேற லெவலுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிங்கெல்லாம் கட்டியிருக்கு. ஏன்னா இது வந்து அதுங்களுக்கு உணவு இருக்கும். அது சாப்பிட்டு இது பண்ணுங்க பாருங்க, எப்படி வெடிச்சு போயிருக்கு பாருங்களேன்.
டேய் என்ன வர மாட்டியா?
அது எதனாலனா இது வந்து வெயில் ரொம்ப நாளாக வெடிச்சு போச்சு. இது வந்து நிறைய கிடைக்காது, நல்லா இருக்கும். இது மாதிரி ஒரு கல் எடுத்துட்டு என்ன பண்ணணும்னா, இந்த கல்லில் வந்து இந்த முள்ளுலாம் தேய்ச்சணும் ஃப்ரெண்ட்ஸ்.
மார்ல ஓடிக்கிச்சா கந்த மரம் மார்ல ஓடிக்குது கந்தமா.
இப்படி தேய்ச்சிட்டா தான் அந்த முள் போயிட்டு எல்லாம் வந்து நாக்குள்ள போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் நம்மளுக்கு. தேய்ச்சணும். தேய்ச்சிட்டு என்ன பண்ணணும்னா வேற லெவலுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லிப்டிக் மாதிரி ஆகிடும்.
இன்னும் டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன்.
கம்மிடா
திரு, இது மாதிரி தான் ஈஸியாக இருக்கும். இங்கே பார்த்துரு.
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஏதோ ஒரு ட்ரிக்ஸ் சொல்லி தராங்க பாருங்களேன். இது எப்படி
ஆகாஷா.
இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி கூட ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்க.
நல்லா ஓட்டி கிடக்குது.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சின்ன வயசுலேயே வந்து இது மாதிரி லிப்ஸ்டிக் மாதிரி பூசிப்போங்க. பூசிட்டா நாக்கு ஃபுல்லாக வந்து இது மாதிரி ரெட் கலர் ஆகிடுங்க. பார்க்கறதுக்கு வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள் பண்ணி பண்ணி ரொம்ப பழக்கம். அதனால் வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த முள் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. இதில் வந்து பறிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சின்ன வயசில் அதை பார்த்து பிரமிச்சு போயிருக்குங்க, என்னடா இவ்வளோ பெரிய முள்ளாக இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பழம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளே வச்சு சாப்பிட போகிறோம்.
தெரியா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து என்னவோ உள்ளேருந்தே வருது பாருங்களேன். அப்படியே உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, ரத்தம் மாதிரி வருதா அப்படியே. வேறு செம்ம இனிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வேணா வாங்க, உங்களுக்கு வச்சு தரோம். இதை ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. வெயில் நாளுக்கு இதுக்கு ஏற்ற ஒரு ஃப்ரூட்ஸு. இந்த இதெல்லாம் வந்து எப்பயுமே கிடைக்காது, வெளியில கிடைக்காது. இது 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 இதனுடைய இன்னொரு ஊர் தான் ட்ராகன் ஃப்ரூட்ஸ் விற்கிறாங்க. அது ரொம்ப ரேட்டுங்க. ஆனால் இது வந்து ரேட்டு கிடையாது, சீப்பாக கிடைக்குது. ஆனால் இந்த இப்போ வந்து chapathi எங்கே இருக்குன்னு தெரியல. நீ வந்திருக்கோம். இந்த இடம் நாங்கள் பறிச்சிட்டோம். இதுக்கப்புறம் இன்னொரு இடம் இருக்குது, அங்கே போய் காமிக்க போகிறோம். அங்கே உட்காந்து எல்லாரும் சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். நம்ம சேனல் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் இது எடுத்தோம், chapathi யில் எடுத்தோம். அங்கே கொஞ்சமாக தான் கிடைச்சிது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடம் வந்துருக்கோம். இது வந்து எங்கள் ஊர் ஆறுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தேட போகிறோம். இங்கே தேடி எடுத்துட்டு மொத்தம் சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ chapathi இருக்குது. இங்கே ஆகாஷ் வந்து வாங்க போகலாம். அது முள்ளு கிடையாது, அப்படியே வச்சு காலை.
இது மேலேயே நின்று தாத்தா வந்துடுறேன்.
அது ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே சப்பாத்திகள் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், அங்கே போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய இருக்குது. என்ன சரி போட்டு அது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு இருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஏய் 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 நெத்துனா இல்லை, அங்கே போ, அப்படியே போ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க சப்பாத்திகள் எவ்வளோ ஃபுல்லாகவே chapathi தாங்க. காமிடா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே chapathi பழம் தான். பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கா. இதுலேயே பழம் பாருங்க, பூ பூத்துருக்கு, chapathi பூ, chapathi kalli பூ. இதான் எப்படி பாருங்க, அந்த பூ காமி நல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பூ பூத்துருக்கு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்கா. அது பாருங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாகவே வேறு லெவலில் இருக்கா, செம்மையாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து எத்தனை பழம் இருக்குது இதில்?
1 2 3 4 5 6 7.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடம் வந்துருக்கும். இந்த chapathi வந்து பெரிய சப்பாத்தியாக இருக்குது. இப்போ வந்து இங்கே ஒரு பழம் பறிச்சு சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீ வேறு லெவலுக்கு ஒரு பசங்க எல்லாமே டயர்டாக இருக்குது. இந்த சாப்பாடு இதை வந்து சாப்பிட்டா ஒரு வேளை சாப்பாடே சாப்பிட சொல்ல. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து பசிச்சுன்னா இது வந்து தான் வந்து சாப்பிடுவோம். இது சாப்பிட்டு ஒரு 4 பழம் சாப்பிட்டா போதும், சரியாக போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்களாம் சப்பாத்திகளை பறிச்சுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தனுஷ் பறிக்கலாம் பாருங்க. இது காய் மாதிரி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். கம்மியா தனுஷ், இது பாருங்க, இது காய் மாதிரி தான் இருக்கும். ஆனால் செங்காய் வேறு லெவலுக்கு உள்ள சாப்பிட்டா கம்மிடா பாருங்க, வேறு லெவலுக்கு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்களாம் அறுத்துட்டு இருக்காங்க. இப்போ அறுத்துட்டு எல்லாம் ஒன்றா சாப்பிட போகிறோம். பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா வெயில் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். பாருங்க, சப்பாத்திகளை பார்க்கறதுக்கே உங்களுக்கு அழகாக இருக்குது பாருங்களேன். அது உள்ள அந்த பழத்துடைய அந்த ரெட் கலர் தாங்க செம. பழத்தை சாப்பிட்றத தூண்டுங்க நம்மளை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். நல்லா தனுஷ் இருக்கான். இவன் தான் வந்து ஆகாஷ். இவனால் நடக்க முடியல. இவன் குழந்தை கொஞ்சம் உடம்பு சரியாக இருக்கு. அவனுக்கு ஒரு 2 பழம் சாப்பிட்டா சரியாயிடும். பாருங்க, எல்லாமே பறிச்சிட்டு இருக்கானுங்க. இப்போ பறிச்சுட்டு நாங்கள் வந்து ஒன்றா வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ வந்து எப்படி சாப்பிட்றது உங்களுக்கு காமிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் பார்க்கலாம். அங்கே எடுத்துக்கிறியா?
சரிடா தீபிகா போடா, நானே முள்ளு
ஒன்று இருக்காடா?
அங்கே காமி
டென்ஷனில் இருக்கிற சட்டை போடல, நானும் டென்ஷனில் இருக்கிறேன், நீ வேற.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஏதோ ரங்கா ஏதோ பண்ணுறான் ட்ரிக்ஸு. என்னடா உள்ள சாறு மாதிரி எடுக்கிறான் போல். அங்கே உட்காந்து சாப்பிட சொல்ல காமிச்சிக்கலாம்டா. அங்கா
கையிலேயே பிச்சுட்டு போகலாம்.
அங்கே காமி, இது வேறு லெவலில் காமிக்கிறான்.
அதி வாய் கண்டுபிடிப்பில்ல அப்படியே.
ஏன்னா இது வந்து அப்படியே சில பேர் வந்து எடுத்து சாப்பிடுவாங்களா, காமிக்கிறான். பாருங்களேன், வாவ் சூப்பரா.
நம்ம ஈஸியாக சாப்பிடலாம் திரு. இந்த பேர் இந்த பேர்
ஆ அப்படியா? அது கேமராவில் காமி, ஃபுல்லாக வின்னர் எடுத்து காமி. அப்படியே சாப்பிடுங்க, சாப்பிட்டு காமி. ஓ
செம்ம டேஸ்ட்டுங்க,
எப்படியா இருக்க? நல்லா புளிப்பும் இனிப்பு கலந்த மாதிரி இருக்குங்க. எப்படி இருக்குதுங்க?
செம்ம டேஸ்ட்டுங்க.
ஓகே ஓகேடா, ஓகே ஓகே. பாருங்கண்ணா. ஆகமே ஆகமே ஃபாடி
வெத்தலை மாட்ட மாதிரி இருக்காங்க.
ஆகாஷ், நீ ஆகாஷ் கொஞ்சம் கொடுங்க. மச்சான், அதுக்கு ஆகாஷ் கொடு. ஆகாஷ் சாப்பிட்டு பாரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வந்து chapathi kalli கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இதெல்லாம் நீங்களாம் சாப்பிட்டுக்க மாட்டீங்க.
நான் நீட்டுறா,
சாப்பிட்டு சாப்பிட்டு தான் சொல்லு. எப்படி இருக்கு ஆகாஷ்?
ஆமா, சூப்பரா இருக்குது.
நான் கம்மி பாருங்களேன், நான் வெளியே நிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி டிஷ் ஆகிடும். பாருங்கள், வேறு லெவலில் இருக்கா? இப்போ வந்து நம்ம எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். பழத்தெல்லாம் பறிச்சுட்டானுங்க. இப்போ எல்லாரும் ஒன்றா சாப்பிட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். போடா, இப்போ போயிட்டு எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறோம். ஆகாஷ் அப்படியே நல்லா எடுத்தா பார்த்து இந்த முள்ளு ஆகாஷ் இன்னைக்கு செருப்பு போட வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவனால் கஷ்டப்பட்டு இருக்கான். நாங்கள்லாம் செருப்பு போட்டோம். குழந்தை அவன் இடையில வந்தான், அதனால் எடுத்துட்டுருவோம். போடா. இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஒரே இடத்த கூட்டிகிட்டு அப்படியே அப்படியே அழகாக சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கும். வாங்க போய் சாப்பிடலாம். இப்போ வந்து இந்த வழியிலே கூட்டிகிட்டு போகிறோம். இப்போ ரங்க கொட்ட போகிறான். எங்கேயே கொட்டுறா? தரையிலே கொட்டுறேன். நல்லா இடம் பார்த்து கொட்டு, அப்படியே உட்காந்து சாப்பிடலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் கொட்டிட்டு சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்க போகுது. chapathi பழம் வந்து ரொம்ப நாளாக சாப்பிடணும் ஆசை. இதை வந்து நாங்கள் வந்து சுகரை வந்து ஆட் பண்ணி சாப்பிடுவோம். வேறு லெவலில் இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வந்து அறுத்துருக்கோம் பாருங்களேன். வேறு லெவலில் இருக்கா? இப்போ இன்னைக்கு இதுதான் வந்து போட்டு இப்போ கொட்ட போகிறோம். கொட்டிட்டு சாப்பிட போகிறோம். டீ கொட்டு கொட்டி வச்சு இப்போ உட்காந்து சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்க போகுது. இப்போ சாப்பிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. பசங்களை வெளில வெயிட் பண்ணி ஒரு கல் ஒன்று வச்சுக்கோ. இந்த பார்த்தீங்கன்னா அந்த கல்லில் தேய்ச்சி தேய்ச்சி சாப்பிடுவோம். ரங்க அந்த கல்லை தேய்டா, தேய்ச்சி நல்லா ஒரு நாள் ரெடி பண்ணுறேன். நல்லா ரெடி பண்ணு. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது மாதிரி தேய்ச்சிக்கணுங்க. இது மாதிரி தேய்ச்சா தான் அந்த முள்ளெல்லாம் போயிடும். பாருங்கள், ரங்க தேய்க்கிறான். அந்த முள்ளெல்லாம் போயிடும். ஏன்னா நம்ம தவறி கூட உள்ளே போயிடுச்சுன்னா ரொம்ப ரிஸ்க்குங்க. இந்த பழம் சாப்பிட்றது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் தேய்ச்சிட்டு நல்லா ரெடி பண்ணால் தான் சாப்பிட முடியும். குழந்தைங்களாம் சாப்பிட முடியாது. ஆனால் ஒரு பீஸ் ரெண்டு கூட போய் உடச்சிக்குங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்களேன், இது ரொம்ப பச்சை கலரில் இந்த மாதிரி எடுத்து சாப்பிடலாங்க, நல்லா தான் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன், இவ்வளோ பழம், இவ்வளோ பழம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க.
சீக்கிரம் தேடா, டைம் ஆகுது.
ரொம்ப தேடி எடுத்துருக்கோம். அதுவும் 2-3 இடத்துல பறிக்க தான் இவ்வளோ தூரம் கிடைச்சிதுங்க. பாருங்க, ஒன்று ரெடி பண்ணுறாங்க. அவள் தான் இது ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது இன்னொன்று ரெடி பண்ணுறான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்படியே உடச்சி சாப்பிடுவோம். அப்படியே காமிக்கிற மாதிரி வேறு லெவலில் இருக்குங்க. செம ஸ்வீட்டு. இது வந்து பழங்கள்லேயே ஒரு டிஃப்ரெண்டான பழங்க. இது மாதிரி டேஸ்ட் இல்லை. பொதுவாக வந்து இந்த பழத்தை வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ண சொல்லுவாங்க. குழந்தை இல்லைன்னா இது சாப்பிட்டா சரியாக குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன உண்மையாக போய் நம்மளுக்கு தெரியாது.
பாருங்க, அடுத்து தேய்ச்சிட்டு இருக்கான். ரெண்டு தேய்ச்சி வச்சுங்க. அதுவே பாருங்கள், கையில் முள் பத்தும், குட்டி குட்டி முள். ஏன்னா அது வந்து கண் இமையை விட கொஞ்சம் குட்டியாக இருக்குது. அது எங்கே உடைச்சாலும் தெரியாதுங்க. இது வேறு தனுஷ் வேறு எடுத்துகிட்டு வரான் கல்லை. தனுஷ் எடுத்துகிட்டு வந்து தனுஷ் தேய்க்க போகிறாங்க.
ஆ வா டான்ஸ், வா டான்ஸ், வா டான்ஸ், பார்த்தல வா டான்ஸ்.
வா டான்ஸ் கிடையாது.
இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டு பேரும் தேய்க்கிறாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் அவனு சொல்லி ரெண்டு பேரும் தேய்க்கிறாங்க. தீபக் கொஞ்சம் அவனுக்கு உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு குத்திச்சு, அதனால் வந்து கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கான். ஆகாஷ் செருப்பில் உட்காந்துட்டு இருக்கான். இப்போ ரங்கனம் தனுஷை தேய்ச்சிட்டு இப்போ தேய்ச்சி உடனே முடிச்ச உடனே நாங்கள் சாப்பிட்ருவோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ரங்கம் பையன்
இந்த வந்து பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கும் இந்த பழங்கள்லாம் பிடிக்குங்க, தனியாக சாப்பிட்ருங்க. ஆடுங்களும் வந்து இந்த பழத்தை சாப்பிடும். ஆனால் இந்த டைம் ஆடு ஓட்டிருந்தா இந்த பழம் அப்படியே இருக்குது. மோஸ்ட்லி இந்த டைம் பார்த்தீங்கன்னா தீனி இல்லைனா இந்த பார்த்தீங்கன்னா ஆடுங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பழத்தை சாப்பிட்டு காலி பண்ணிட்டு இருந்துங்க. ஆனால் எனக்கு கிடைக்கிறது இல்லை. பாருங்களேன், ஓ இந்த ஒரு பழத்தை பாருங்கள், எவ்வளோ செம்மையாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பழத்தையும் ரங்கனம் வந்து தனுஷ் தீபக் எல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டாங்க. முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து எல்லா பழத்தையும் வச்சுட்டு எப்படி சாப்பிட போகிறோம் உங்களுக்கு காமிக்க போகிறோம். இன்றைக்கி வந்து வேற லெவலுக்கு போகிறது chapathi வேட்டை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சாப்பிட பார்க்கலாம். எல்லாரும் வந்து ஒன்றா சாப்பிட போகிறோம். எல்லாம் வெறி வெறியா இருக்கிற பசங்க வாங்க சாப்பிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போடா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து க்ளீன் பண்ணதான் வாரிக்கலாம், வாரி போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்கி போயிட்டு சாப்பிடலாம்.
ஆகாஷா வைங்க புடி அதில் பெக்கு மாதிரி தேய்ச்சிருப்பான் அவன்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, போயிட்டு வந்து சாப்பிட போகிறோம். எல்லாம் மேலே வச்சுட்டு வாங்க. இப்படியே வந்து எல்லாம் சரி, அது கேப் அது மறைச்சிக்க, கேமரா மறைக்காத.
மெரிச்சு போட்டுருவோம் நானே.
உட்கார இது கூடிய.
வர வர உக்காரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ எல்லாம் வச்சுட்டோம்.
முள்ளு குத்தி வலிக்குது டென்ஷன் ஆகுது.
இப்போ வந்து சாப்பிட போகிறோம். எப்படி சாப்பிட்டு காமிக்க போகிறோம் உங்களுக்கு. இது எல்லாமே பண்ண போகிறானுங்க.
தவு வச்சு கிளைம்.
இந்த இது மாதிரி உக்கு வச்சு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈஸியாக கட் பண்ணாங்க. இப்படி குத்திக்கணும். ஏன்னா இது வந்து சூப்பராக பண்ண முடியும். இப்படி குத்திட்டு அப்படியே ஒரு கோடு போடணும். ஓகேவா? இப்படி கோடு போட்டிங்கன்னா சீக்கிரமாக உள்ள இருக்கிற அந்த சாறு மட்டும் சாப்பிட்லாம், மேலே எதுவும் ஆகாது. இங்கே பாருங்கள், போட்டுன்னா போட்டுட்டு அங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்கா? இதை அப்படியே இப்படி பண்ணி அவ்வளோதான். இப்படி தான் சிம்பிளாக சாப்பிடணும். இதை மேலே எல்லா தோலை உடிச்சின்னா உங்கள் கையெல்லாம் மறுபடியும் வந்து அந்த இது பிடித்துக்கும். உங்களை கட் பண்ணி கட் பண்ணி நடுவில் கோடு போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் குட்டி பையன் தரப்பாரு.
நெருப்பு மாரி நெருப்பு மாரி இருக்கும்.
ஐயோ
ஏய் இந்தடா அதிகம் மாதிரி போ.
வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து புளிப்பு இனிப்பு எல்லாம் கலந்த மாதிரி ஒரு சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. பாருங்களேன், வேறு லெவல் இருக்கா? ரோஸ் கலருங்க. அப்படியே குழந்தைக்கு பிடிச்சி கொடுக்க போகிறாங்க பாருங்க. சாப்பிட சாப்பிட இன்னும் வேறு. இது வந்து புளிப்பாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை போட்டு சாப்பிடுவாங்க, வேறு லெவல் இருக்கும். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி கிராமத்தை எங்கள் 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 ஊரை சுற்றி நிறைய பழம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது முந்திரி வேட்டை இருக்குது, முந்திரி பழம் இருக்குது. இப்போ chapathi வேட்டை போட்டோம். அதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எலி வேட்டை இருக்குது, முயல் வேட்டை இருக்குது, நிறையவே இருக்குது. நம்ம சேனல் ஃபுல்லாகவே வேட்டையை பற்றியும் நம்ம கிராமத்துடைய அழகிய பற்றி தான் அங்கே ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிகிட்டே இருக்கோம். அதனால் வந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இது மாதிரி ஒரு டைம்லாம் கிடைக்காது. ஏன்னா இவங்க எல்லாமே ஸ்கூல் போய்ட்டு வாங்க இதுக்கப்புறம். அதனால தான் இப்போ எல்லா வீடியோ பண்ணிடுறோம்.
வாவ், இந்த டேஸ்ட் எப்படின்னே சொல்ல முடியல ஃப்ரெண்ட்ஸ். நீ எப்படி சொல்கிறா? எப்படியா?
நல்லா இருக்குது. மோசலா நம்மளால கட்ட முடியல.
சரியா?
முள் வேறு குத்திங்கண்ணா டென்ஷன் ஆகுது. காய் நல்லா இல்லை. எப்போயா?
ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா chapathi kalli வேட்டை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுது. நாங்கள் chapathi kalli கிடைக்காத போதும், ஆனால் பார்த்தா நிறைய கிடைச்சிது. நாங்கள் அது வயிறு நிறைய சாப்பிட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வீடியோ நம்ம சேனல் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம திருச்சி சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.